சண்டை அது காஞ்சிபுரத்தில் கேடிஎஸ் பண்ணி ட்ரைனேஜ் போட்டார். அது நாலடி விட்டம் உள்ளது. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அதில் அடைப்பு இருக்குதான், அதனால் அது தண்ணி போகலன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். இப்போது ஒம்பது இன்ச்சு பைப் போடுறோம், இதில் எப்படி தண்ணி போகும்னு நமக்கு தெரியல. அது ஒரு தவறு வந்து கண்ணெதிரே நடக்கிறது ஒரு பக்கம்.
வால்யூம்
அவர் சொல் இல்லை,
தேவை யாத்திரை விடாத இருந்தாலே போதும்ண்ணா.
வால்யூம் மட்டும் குறைச்சிங்க.
நடக்கிற பிரச்சனையை சொல்கிறேன்.
எஸ்டிபி பிளான்ட் போடுறாங்க, எஸ்டிபி பிளான்ட் போடுறாங்க.
இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் பெரியகாஞ்சி தண்ணி நத்தப்பட்டி ஏரிக்கு போகுது, சின்ன காஞ்சியில் தண்ணி தேனம்பாக்கம் ஏரிக்கு வந்து கொஞ்சம் போகுது, பாலாற்றுல போயும் போகுது. இப்போ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேட்டில் கழிவு நீரை சுத்திகரித்து மறுசுழற்சிக்கு விட்டாங்க. திருச்சி ரயில்வே கோட்டத்துலேயும் அது நடக்குது. ஒவ்வொரு நகராட்சியிலையும் ஒவ்வொரு ஊர் கழிவையும் சுத்திகரித்து விடணுன்ற ஒரு கோரிக்கை நம்ம நீண்ட காலமாக பாலாறு கூட்டு இயக்கத்தில் பேசிக்கிறோம். நடராஜன் நான்லாம் எத்தனையோ ஊரில் பேசிக்கிறோம். ஆள் வர்றது கிடையாது. ஆள் வந்தால் தானே கோரிக்கை அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்போ நான் உங்கள் ஊர்லேயே எத்தனையோ நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். அப்போது இந்த கோரிக்கையை நம்ம தமிழ்நாட்டில் எல்லோரும் விரிவாக கொண்டு போனோம். இன்னொன்று, இந்த நத்தப்பேட்டை ஏரியில் வந்து எங்கள் சின்ன வயசில் எங்கள் ஆயா வீட்டு கழனி அங்கே இருந்தது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நத்தப்பேட்டை ஸ்டேஷன் இருக்கும், அங்கே ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த காலத்துலலாம் கட்டடிப்பாங்க, அறுப்பறுத்து கட்டடிக்கணும். முதல் நாள் அறுப்பறுத்தாங்கன்னா அன்றைக்கி அடிச்சுட்டு மறுநாள் பணம் ஓட்டுவாங்க ஒரு நாள் கழிச்சு. அப்போ நாங்கள் அங்கேயே இருப்போம். அப்போது நத்தப்பேட்டிலேருந்து நெல்லுக்காக இட்லி வடை வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த நத்தப்பேட்டை ஏரி தண்ணி வந்து வரும். வந்ததுன்னா கொஞ்சம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் போல் கீழே ஒரு காவா போகும். அந்த காவா தண்ணி தான் நாங்கள் குடிப்போம். அந்த போகிற தண்ணியை எடுத்து குடிப்போங்க. நீங்கள் நம்புவீங்களா அதை? அதே போல் அந்த மதகுல வெள்ளாங்கு மீன் இருக்கும். வெள்ளாங்கு மீனை போய் நானும் எங்கள் மாமனும் பிடிச்சிருக்கோம் அந்த மதகுல. இன்றைக்கி கூவத்தை விட அந்த நத்தப்பேட்டை தண்ணி அதிக விஷம் உள்ளதாக மாறி போச்சு. அதுலேருந்து கீழே வரைக்கும் வாலாஜாபாத் வரைக்கும் நிலத்தடி நீர் கெட்டு போச்சு. நத்தப்பேட்டை ஏரியாவில், ஐயம்பேட்டை ஏரியாவில் வீட்டில் போரில் தண்ணி எடுத்தால் கூட பாசம் வரும். அவங்க வீட்டில் தான் அந்த வாஷிங் மிஷினே பயன்படுத்த முடியாது. அந்தளவுக்கு அது கேடு அடைஞ்சிருக்குதுன்னா நம்ம இதை சுத்திகரித்து விடணும்னு பண்ணோம். அதில் குறிப்பாக இப்போ நம்ம சார்லஸு நேருலாம் கூட இந்த நத்தப்பேட்டை சுத்திகரித்து தண்ணி விடணுன்னு கலெக்டர்கிட்ட எவ்வளோ காலம் மனு கொடுத்துருக்காங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது அரசாங்கத்துக்கு ஒரு கொள்கை முடிவு எடுக்க வைக்கணும். நம்ம எல்லோரும் சேர்ந்து எடுத்தால் தான் எதிர்காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு தண்ணி கிடைக்கும். இல்லைன்னா சாக்கடையில் தான் நம்ம வாழணும்.